வணக்கம் Aayirathil Oruvan சேனலுக்கு. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என் கண் கூட பார்த்தது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா எக்ஸிபிஷனில் பார்க்குற மாதிரி ஆயிரும்.
102 வயசுனாங்க.
ஏன்னா இப்போ வந்து ஒரு ஆத்தா, அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு 94 வயசுனாங்க. கண்ணாடி கிடையாது, அவங்களே நடந்துட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைல் அவங்களே பார்த்துக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து 90 வயசுக்கு மேலே ஒருத்தங்களை பார்க்குறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு சின்னதாக அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள பற்றி வீடியோ எடுத்தேன், ஒரு சில விஷயங்கள் பேசணும், அதை நம்ம எல்லோரும் சேர்ந்து பார்க்கலாங்க.
சாப்பாடு கொண்டாந்து போட்டோம்.
வயசு என்ன ஆகுதுங்க?
94 வருஷம் ஆகுது.
96.
94. கண்ணாடி கிடையாது.
ம். கண்ணு ஆப்ரேஷன் பண்ண ரெண்டு கண்ணும் பண்ணியாச்சு.
ம்.
ஆ, நீங்களே நடந்துக்கிறீங்க.
ம்.
நானே நடந்து போவேன் வருவேன். பையன் வந்து கூட்டியாராங்க.
பேத்தி பேரன் எல்லாரும் வேலையிலேயே.
ஆ.
பையன் பேரன் மாம்பேரன் ஒருத்தன் இருக்கிறேன்.
பேத்தி கொழுந்த
ம்.
அவனும் பையனும் அவன் பையனும் எக்ஸ்பயர்ட் ஆகி போச்சு.
ம்.
புள்ள பேரன் இருக்குது, மருமகன் எல்லாரும்
பொன் பேரன் அவனுக்கு பிள்ளை ஒரு ரெண்டு பிள்ளை.
ம்.
மருமக சினிமா இருக்குது, டவுன் இருக்குது.
பிள்ளை ரெண்டு, ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துருக்குற, ஒரு பிள்ளை இன்னும்
ம்.
புள்ள தான் இதையெல்லாம் பார்த்துட்டு சோறு
இல்லை.
ம்.
இருக்குது.
எல்லாம் இங்கே தான் இருக்குது.
ம்.
அந்த வீட்டில் ஒரு பிள்ளை இருந்தால் கூட ஊருக்கு
சாப்பாடெல்லாம் எவ்வளோ சாப்பிடுவீங்க?
இல்லை, கண்டாவே எனக்கு ஈஸ்வரி நேரத்தில் என்ன டார்ச்சர் பண்ணாரு.
சாப்பாடெல்லாம் அதான் பிள்ளையே இங்கே இருக்கிறா என்கிட்ட.
லாஸ்ட்டில் ஒரு
ஐயோ!
ஆ, பிள்ளைய
அவனுக்கு பால் பாடலாம்.
ம்.
3 வேளையும் சாப்பிட்டுக்குவீங்க.
ஆ, எல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க.
இல்லை, அது ரேட் பேசுறதுக்கு நம்ம ஆசைப்பட்டு பேச பண்ண ஐயோ!
ம். சூப்பருங்க ஆத்தா,
ம்.
அவரை கண்டாவே எனக்கு ஞானம்.
சூப்பருங்க ஆத்தா.
நல்லா பிள்ளையில போட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
அது பேச்சு வரணும் நம்ம கஷ்டம் தெரியலாமா. பிள்ளையோட பிள்ளை ஒருத்தி வாத்தியார் வேலையில் இருக்கிறா.
பேச ம்.
ம்.
அவளுக்கு ஒரே பிள்ளை.
ஓட்ட குறையாது.
அவ உள்ள ஒன்று கனகர பேங்கில் வேலையில் இருக்குது.
அதாங்க
பண்ணைக்காரனு வேலையில் இருக்குது.
பாருங்கள், எத்தனை விஷயம் உங்களுக்கு தெரியுது பாருங்க. பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் பார்த்துருக்குறீங்களா?
ஆ,
சுதந்திரத்துக்கு முன்னாடியெல்லாம் பிரிட்டிஷ்காரனெல்லாம் பார்த்துருக்கீங்க?
அதெல்லாம் தெரியாது.
எல்லாம் தெரியாது.
ம்.
எல்லாம் நீங்கள் கிராமத்துல இருந்தங்காட்டி அந்த விஷயமெல்லாம் தெரியல.
ம்.
ம்ஹும்.
அதான் தெரியாது. அதான் நல்லா தான் இருக்கிறோமாப்பா. நீ அங்கே வாங்க எவ்வளோ.
கைது.
சரி சரி சரி, போங்க போங்க போங்க, நெவலுக்கு போங்க. நன்றி. பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் வாழ்கிற பார்க்கலாம். இவங்களாலுக்கு நம்ம வாழ்வோமான்னு தெரியல, இருந்தாலும் பார்க்கலாம். Thank you.